இல்ல, நானும் ரொம்ப நேரமா பாக்குறேன், கடையில கூட்டமே
கடையில கூட கிரவுட் எல்லாம் இருக்கு.
ஆனா எனக்கே புரியுது, உனக்கு புரியலையா?
என்ன சொல்றீங்க ப்ரோ?
உன் ஷோர் என்ன பாக்குற?
கண்ணாடியை திருப்பினா ஆட்டோ ஓடுன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
லக்கி சாம் உன்னோட ஒய்ஃப் தான். அவங்க உன் கூட இருந்த வரைக்கும்
சொல்லிக்கிட்டு அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா பழைய பஞ்சாங்க மாதிரி பேசாதீங்க.
வர்றதுக்கு முன்னாடி நீ எதையுமே உருப்படியா பண்ணதில்ல. ஆனா அவங்க வந்தது கஷ்டம். இவ்வளவு பெரிய ஷோரூம்க்கு நீ ஓனரா இருக்கன்னா வராம போன நாள்ல இருந்ததுன்னா பிசினஸ் டல்லாச்சு. கஸ்டமர்ஸ் வருவாங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும்.
பாத்தீங்களா என்ன இப்படி பேச சொன்னால?
அப்படியே நீ டல் அடிக்கிற. நீயே
மார்க்கெட்டிங் ப்ரொமோஷன்லாம் இன்னும் கொஞ்சம் பூஸ்ட் பண்ணணும். சம்மர் டைம் இல்ல,
இங்க அதுவும் இல்லாம ஈல ஓட்டிக்கிட்டு இருக்க.
சும்மா ராசி பாசின்னு சொல்லிக்கிட்டு அதெல்லாம் ஒண்ணு.
அங்க பாரு, உன் ஒய்ஃப் வரும்போதே கஸ்டமர்ஸையும் கூட்டு வராங்க பாரு. இதுதான்.
நீங்க
கொஞ்சம் தனியா பேசணும்.
ஓ, பிரைவசி புரியுது. கேட்டா நான் போய் பாக்குறேன். பாத்தியா ப்ரோ,
இப்ப எதுக்கு இங்க வந்த? அம்மா தான் உன்னை
பார்க்கவே கூடாதா?
இப்ப அம்மாவுக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆகும். இப்ப என்ன, நான் அம்மா கிட்ட போய் சொல்லி எல்லாத்தையும்.
நீ ஒன்னும் சொல்ல தேவையில்ல. பேசுற, இங்கேயும் வரக்கூடாதுன்னு சொல்ற, வீட்லயும் என்ன அவாய்ட். நான் எப்படி உன் கூட வாழ்றதுனே புரியல மனோஜ். நான் போய் சொல்லிட்டேன், தப்புதான், பெரிய பாவம் இழக்க தயாரா இருக்கேன். ஆனா எதுக்காகவும் ஒண்ணு மட்டும் நல்லா நீதான். Try to understand me.
இப்ப எதுக்கு இவ்வளவு எமோஷனலா பேசிக்கிட்டு இருக்க?
உங்க அம்மா மட்டும்தான் முக்கியமா? உன் கூட வரப்போறது நான் தான். நம்ம ரெண்டு பேரும் தான் சேர்ந்து பண்ணுவேன். நம்ம அது மாதிரி இருக்கு.
இத பாரு, தேவையில்லாத பிரச்சனை.
என்னால உனக்கு பேசாம இருந்தா ஒரு நாள் நீ பேசணும்னு நினைச்சா கூட நான் உன் கூட.
லாஸ்ட் வரைக்கும் கூடவே இருக்க போறதும் அவங்க தான். கஸ்டமர்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ, அது புரியாம மக்கு மாதிரி இருக்காத.
வெளியில போலாமா?
எங்க?
ஏதாவது பாரு.
அதுக்கு சொல்லல, இன்னைக்கு சில எக்ஸசைஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பண்ணுங்க.
விட்டா கண்டாமா தப்பு இல்லதான். தெரியுமே.
அவன் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும் இல்லைங்க?
அதுல என்ன உனக்கு டவுட் மீனா? அது நடக்கதான்.
அப்பாவோட ஆசையும் நிறைவேறிடும்.
சத்யா மட்டும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான்னு.
இது மேல இவ்ளோ பாசமா இருக்கீங்க.
ஓ
இல்ல, உங்களை மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கோம். ஓஹோ,
இல்லையா பின்ன இருக்க வேண்டியதானே?
இல்லங்க, அவருக்கு சக்கரை போடாம கொடுக்கணும். அதான்
இவ்வளவு அலுப்பா இருக்கு. நான் வீட்டுல தான் இருக்கிறேன். சொல்லு, என்ன விஷயம்?
மாமா, சத்யா நைட் இல்ல மாமா, எல்லா இடத்துலயும் பாத்துட்டேன்.
ஃபோன் பண்ணி பாத்தியா?
நேத்து நைட் அவன் ஃப்ரெண்ட்ஸோட குரூப் ஸ்டடின்னு போனா பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க.
மத்தபடி நீ வேற எதுவும் சொல்ல இல்ல?
இல்ல மாமா, நான் ஏதோ
இப்பதான் மீனா என்கிட்ட சந்தோஷமா வந்து அவனுக்கு எக்ஸாம் இருக்கு, பாஸ் பண்ணணும்னு சொல்லி.
மாமா
அவன் எங்க போயிருப்பான்னு ஐடியா இருக்கா உனக்கு?
ஒருவேளை நேரா அவன் எக்ஸாம் ஹாலுக்கு போயிருப்பானோ என்னவோ.
சரியா?
ஆ சரிங்க மாமா.
தேடி வருவான்னு தெரிஞ்சு சத்யா எங்கேயாவது மாத்தி வச்சிருந்திருப்பான்டா.
என் ஃப்ரெண்ட போய் பாப்போமா?
இல்லடா, கண்டிப்பா இது சிட்டியோட வேலை தான்டா.
இவங்கிட்ட எல்லாம் போய் பழக்கம் வச்சிருக்கான்.
சின்ன வயசு, ஒன்னும் புரியாம உங்களோட அன்னைக்கு அவன் சத்யாவை எக்ஸாம் எழுத விட மாட்டேன்னு சொன்னான்டா. மேடம் வணக்கம்.
ம்.
நான் இங்க வேலை செய்யற சார் பார்ட் டைம்ல வேலை பார்க்கறான். அவன் கடைசியா எப்ப வந்தான்?
அதனால அவருக்கு லாஸ்டா ஒரு ஆர்டர் மட்டும் கொடுத்தோம் சார். சத்யாவுடைய லாஸ்ட் ஒரு ஃபுட் டெலிவர் பண்ண கன்ஃபர்மேஷன் எங்களுக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் அவர் பேரு என்ட்ரியிலே இல்ல.
சொன்ன ஏரியா இதான்டா, இங்கதான்.
தான்டா.
என்னடா இது, அவன் பைக் தெரியலடா.
அவன் வண்டியில டெலிவரி கொடுக்குறதுக்காக இங்க வந்திருக்கான்.
நம்ம இங்க விட்டுட்டு போறான்.
இப்ப என்ன கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
பையோட அங்க விட்டு போயிருந்தானா?
ஆனா இங்க சார் வணக்கம் சார்.
வாங்க.
சார், ஒரு பையனை நேத்துல இருந்து அவனை யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு எனக்கு டவுட்டா இருக்குது. உங்க பரிச்சு இருக்கு சார், அது எழுதாம போயிட்டா அவன் படிப்பு வீணா போயிடும் சார்.
அதெல்லாம் இல்ல வேற ஏதாவது காரணத்துக்கு வரீங்களான்னு யாருக்கு தேவை இருந்தா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க. போலீஸ் வந்து கேட்க முடியாது, புரிஞ்சுதுங்களா?
சார் ப்ளீஸ் சார், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார்.
இங்க என்னங்க பண்றீங்க?
இல்ல அது
ஆமாமா முடிஞ்சிருமா?
வேலை நல்லபடியா முடிஞ்சுதா? இருந்தா மாத்தி மாத்தி கொண்டு வந்து கொடுப்போம்.
ஆமா.
செல்வம் பைக்ல தான் வந்தீங்களா?
அது டெலிவரிக்கு வந்த வண்டியா இருக்குமா?
இல்லண்ணே, நம்பரை நல்லா பாரு. இங்க ஏதோ டெலிவரி கொடுக்க வந்திருப்பான் போல இருக்கு. என்ன ஏங்க, என்னங்க நீங்க என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க?
நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு. நைட்ல இருந்து காணோம்.
ஏங்க என்னங்க சொல்றீங்க?
அவனா எங்கேயும் போல.
அப்புறம் எதுக்கு சத்யாவை கடத்தினா?
சத்யா பரிசு எழுதுறத தடுக்கிறதுக்கு தான்.
அந்த பொறுக்கி என் தம்பி என்ன பண்ணா?
மீனா அழாத, பயப்படா. சத்யா எப்படியா தேடி கண்டுபிடிக்கணும்.
அந்த பாவி ஏங்க இப்படி அவன் வாழ்க்கையே வீணா போயிடுங்க.
அப்பெல்லாம் நான் விட்டுருவேன் நினைக்கிறியா?
என்னாச்சுன்னு பாக்குறது தான் இந்த கடையில சிசிடிவி ஃபுட்டேஜை காட்டுங்கன்னு கேட்டோம்.
சார்
பூ எடுத்துட்டு வந்துட்டேன், உள்ள குடுமா.
சரி வீட்டுக்காரர் தான் சார்.
ஏன்பா? ஓ அப்படியா? ஹாய், உங்க பேரு? வந்தாங்க.
அவன் என் தம்பி தான் சார்.
அப்படியா?
அவனை நேத்து லட்சம் எழுதாம போனா படிப்பே போயிடும். கொஞ்சம் உதவி பண்ணுங்க சார்.
என்ன எப்படி? ஏன்பா அந்த
என்ன டைம் சார்?
நேத்து சாயங்காலம்.
டேய் முத்து, சிட்டி தான்.